அனைவருக்கும் வணக்கம். ஞானசேகரன் வழக்கில் நீதி கிடைத்தது அப்படிங்கும்போது பெருமிதம் கொண்டு கொள்கிறோம் நாமல். அந்த நீதியில் தற்போது சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. திரு பிஜேபி சேர்ந்த திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள் ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தார். சிடிஆர் என்ற ஒரு தகவல்களை, கால் ரிப்போர்ட் ரெக்கார்டர்ஸ், அதில் நேரத்தை வெளியிட்டிருந்தார். எப்போ போதெல்லாம் சுவிட்சு ஃப்ளைட் மோடில் இருந்தது, அதற்கு பிறகு எப்படி பிறகு கால் யாரெல்லாம் போயிருந்தது, அடுத்தடுத்து யார் யாரெல்லாம் தொடர்பு கொண்டார்கள்ன்றத ஒரு காணொலியாக நம்ம முன்னாடி பதிவிட்டிருந்தோம். அந்த காணொலியில் அவர்கள் கூறியது போல் சந்தேகத்தை கிளப்பதற்கு என்னவென்று சொன்னால், இவர்கள் உடனடியாக இந்த தண்டனையை கொடுத்து உடனடியாக நிறைவேற்றி விட்டார்கள். பிரச்சனை இதோடு முடிஞ்சு விட்டது, யாரும் குற்றவாளிகள் அல்ல அப்படி என்று இந்த அரசு வழக்கறிஞர்கள் இனிமேல் யார் எந்த சார் என்ற கேள்வி எழுப்பினால் உங்கள் மீது நீதிமன்ற அவப்பது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு தகவல்களை அவர்கள் கூறியிருந்தார்கள். அதாவது நீதிபதிகள் அவர்கள் அவர்களுக்கு கிடைத்த சான்றுகளும் சாட்சிகளும் ஆதாரங்களை வைத்துத்தான் அவர்கள் நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுக்கிறார்கள். அவர் சாட்சிகளுமே ஆதாரமே ஒரு குற்றத்தையும் தீர்மானிக்கிறது. நம்ம அந்த வகையில் நீதிபதி அவர்களை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் இதன் காவல்துறையில் பதியப்பட்ட எஃப்ஐஆரில் இவர்கள் கொடுத்த அறிக்கையின்படி பாதிக்க பெண் தரப்பில் கொடுக்கப்பட்டது முழுமையாக பதியப்பட்டதா, இவர்கள் என்ன செய்தார்கள் என்றது அதான் கேள்விக்குறியாகிறது. அவர்கள் அந்த பெண் பாதிக்கப்பட்ட பதிவு செய்கின்ற போதே, உன் எதிர்காலம் சின்ன பொண்ணுமா, நல்லா படிக்கிற பொண்ணு, எதிர்காலம் பாதிக்கும், இதை முடித்துக் கொள்ளலாம், இதை போன்ற தகவல்களை அவர்கள் பெண்ணுக்கு காவல்துறை சம்பந்தப்பட்டதில் பேசியிருக்கிறார்கள். அதே போன்று அந்த பெண் சம்பந்தப்பட்ட நீதிபதி அவர்கள், வக்கீல் அவர்கள், இல்லை அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறை இது லேப் டெஸ்ட்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டையும் எழுதி கேட்டிருக்காங்க அந்த பெண்கிட்ட. இந்த பெண் அறியாத பெண் என்பதால் அவங்களும் எழுதி கொடுத்து விட்டார்கள். இந்த பெண் சம்பந்தப்பட்ட வக்கீல் அவர்கள் திருப்பி தொடர்பு கொண்டு அந்த பெண்ணிடம் பேசும்போது, ஏமா அப்படி சொன்னால் கண்டிப்பாக இது தேவைமா அது இல்லை சார், அவங்க சொன்னாங்க சார், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஒரு ஃபார்மாலிட்டி சொன்னாங்கம்மா அப்படி எழுதி கொடுத்தாங்க சார் அப்படின்னாங்க. இல்லைம்மா நீங்கள் ஃபோன் பண்ணி அந்த காவல் ஆய்வு சொல்லிவிடுங்க, இல்லை சார் தெரியாமல் சொல்லிட்டேன், எனக்கு ரிப்போர்ட்டு டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுங்க சொல்லியிருக்காங்க. மறுபடியும் இந்த வக்கீல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண் சம்மந்தப்பட்ட வக்கீல் காவல்துறை தொடர்பு கொண்டு, நீங்கள் எப்படி சார் சொல்லியிருக்கீங்க, ஒரு சட்டத்துறை காவல்துறை படித்திருக்கீங்க, ஒரு நுணுக்கம் சட்ட நுணுக்கம் தெரியாதா, கண்டிப்பாக தேவை என்று திருப்பி பேசியிருக்கிறார்கள். இந்த காவல்துறை மட்டுமல்ல, இதை சுற்றி இருக்கிற எல்லாமே ஒரு ஒருத்தரோட தொடர்பு கொண்டு இது பல பேர்கள் அடிபட்டிருக்குது. திரு உதயநிதி அவர்கள் துணை அமைச்சர் அவர்கள் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வருகிறது. திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் தொடர்பு கொண்டு திமுக சம்பந்தப்பட்டவர்கள் தான் இருக்கலாம், அவர்களை தொடர்புகளாக தெரிய வருகிறது. எல்லா செய்தியும் வருகிறது. ஆனால் இதில் எப்படியோ ஒரு வார சாரை காப்பாற்ற திட்டமிட்டு ஒவ்வொரு துறையிலும் பின்னழுத்தங்கள் இருக்கின்றது, தொடர்பு கொண்டார்கள். இங்கேருந்து அங்கே போன் வைக்கிறது, இங்கேருந்து போன் வைக்கிறது. ஆனால் கடைசியில் ஒரு தகவல் என்ன வெளியிட்டார், அந்த நேரத்தில் பிளைட் மோடு போட்டு விட்டால் யாரும் தொடர்பு கொள்ளவில்லை, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பின்புலம் சார் இருப்பது போல் கூறியிருக்கான் என்று தகவல்களை சொல்லியிருந்தார்கள். அதெல்லாம் முற்றிலும் பொய் என்பதை திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அதுக்கண்ட ரிப்போர்ட்டு மூலம் ஒரு வீடியோ மூலமும் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வி என்று சொன்னால், இந்த ஃப்ளைட் மோடில் போட்டதால யாரும் தொடர்பு கொள்ள வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை, அதாவது ஃப்ளைட் மோடில் போட யாரும் தொடர்பு கொள்ள முடியாது எப்படி என்பது, அதனால் ஒரு ஆதாரத்தை எடுத்திருக்காங்க அவங்க. அவன் இந்த பாதிக்கப்பட்டவன் வந்து யாரும் தொடர்பு கொள்ள இல்லை, அந்த ஒரு புத்தகம் தான் குற்றவாளி என்பதை போல கட்டமைப்பதற்கான எல்லா வேலைகளையும் முயற்சித்திருக்கிறார்கள். அதாவது அந்த துறையில் ஆய்வு செய்கிறவர்கள் ஐபிஎஸ் அதிகாரிகள் நியமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. கண்டிப்பாக ஒரு குற்றமே, ஒரு திருட்டு கொலை ஏதோ ஒரு சம்பவம் நடத்தா அதில் ஆய்வு செய்கிற அதிகாரிகளோ அது அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் ஒன்று ஒன்றுக்கு எப்படி நுணுக்கங்கள் இருக்குன்னு நம்ம விட அதிகமாக ஆராய்வார்கள். அதே சமயத்தில் ஒரு பலம் படைத்த அதிகார வர்க்கம் இருக்கிறதுன்னு சொன்னால் எந்த தவறுகளை நம்ம வந்து இதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளலாம், மடைமாற்றலாம் என்பதையும் அதையும் அவர்கள் தெரியும். அந்த வகையில் தான் எளிதாக இவன் பிளைட் மோடில் போட்டு வேண்டாம் சொல்லிட்டு தப்பிக்க வைக்கிறது முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ ஒரு ஆதாரம் என்று சொன்னால் ஃப்ளைட் மோடில் போட்டாலும் தொடர்பு கொள்ள முடியும் என்பது அம்பலமாக இருக்கிறது. சமீபித்த காணொலிகளை நிறைய காணொலிகளை பார்த்தேன். ஒரு ஒரு காணொலிகளிலும் அற்புதமாக விளக்கங்களை கொடுத்திருந்தார்கள். அதை பார்த்த பிறகுதான் சரி நம்மளையும் நம்ம ஒரு தகவலை கண்டிப்பாக சொல்லியாக வேண்டும் அப்படின்ற ஒரு இதான் எடுத்து கூறுகிறேன். ஃப்ளைட் மோடு போட்ட அந்த நேரத்தில் அவன் அங்கு இருந்தான். சரிங்க, ஃப்ளைட் மோடு போட்டான். 8:50 8:40 சொல்கிற அந்த டைம் தகவல் போட்டிருக்காங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த போட்ட உடனே அடுத்த உடனே கால் போகிறதான்னு பார்க்க வேண்டும் நமக்கு. ஏன்னு கேட்டீங்க, எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ஃப்ளைட்டு மோடில் போட்டாக்கா இப்போ யாரும் கால் பண்ணாலும் கால் போகாது, கால் வராது, அது உண்மைதான். ஆனால் திரு அண்ணாமலை அண்ணா அவர்களை வெளியிட்ட அறிக்கையின்படி 8:50 8:40 இந்த லெவலில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த கால இடைவெளி இருக்குது பார்த்தீங்களா, 5 நிமிஷம் 1 நிமிஷம் 2 நிமிஷத்தில் 5 நிமிஷத்தில். அதாவது இப்போ ஃப்ளைட் மோடை போட்டு அவர் 2 மணி நேரம் கழிச்சியோ ஒரு 4 மணி நேரம் கழிச்சியோ கால தாமதம் கடுத்தி போட்டிருந்தாருன்னு சொன்னால் அது நம்ம கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் தாமதமாகலாம். ஏன்னா தொடர்பு யாராக தொடர்பு கொண்டான் என்பது நமக்குள்ளேயே ஒரு யோசிக்க வேண்டிய கேள்வியாக இருக்கும், சிந்திக்கணும்ல. ஃப்ளைட் மோடு போட்ட உடனே அந்த அடுத்தடுத்த கால்கள் போகிறது என்று சொன்னால் அங்கே அது ஒய்ஃபை மூலியமாக வாட்ஸ்அப் நெட்வொர்க் மூலியமாக கால் பண்ண முடிகிறது, கால் போகிறது, கால் வருகிறது. அப்போது இவன் ஃப்ளைட் மோடில் போட்டு நான் யாருக்கும் பேசவில்லை, யாரும் தொடர்பு கொள்ளவில்லை, எந்த அதிகாரியும் தொடர்பு பேசவில்லை, தொடர்பு இல்லை என்பதை இந்த ஞானசேகரன் என்பவர் கூறுவது முற்றிலும் பொய். அந்த ஒய்ஃபை கனெக்ஷன் அதுதான் நான் சொல்லியிருந்தேன். உடனே அவன் சுவிட்ச் ஆஃப், அதாவது ஃப்ளைட் மோடில் ஆஃப் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு பிறகு அந்த நேரத்தில் அங்கே நியர் எந்த இடத்துல இருந்தாங்க உங்களுக்கு லொக்கேஷன் தெரிய போகுது. அந்த ஒரு நிறுவனம் பக்கமாக, ஆஃபீஸ் பக்கமாக, இல்லை வீட்டில் இருந்தானா, எங்கே இருந்தானா அப்படின்னு தெரிய போகிறது. அப்போது அந்த ஒய்ஃபை கனெக்ஷனை வந்து நீங்கள் நெட்வொர்க் எந்த நெட்வொர்க் கனெக்ட் ஆயிருன்னு கண்டுபிடிக்கலாம். நெட்வொர்க் எவ்வளோ கனெக்ட் ஆயிருக்கா, அது நெட்வொர்க் கனெக்ஷனில் வந்து டேட்டாவில் வந்து பார்க்கலாம். அந்த என்னென்ன வீடியோலாம் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த நேரத்துலாம் அந்த கால்ஸ் போயிருக்கு, வாட்ஸ்அப் யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்களா, அதெல்லாம் தகுந்த துல்லியமாக பார்க்கக்கூடிய அதுக்கு சம்மந்தப்பட்டவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதன் மூலம் கண்டுபிடித்தால் இவன் நெட்வொர்க்கு தான் மொபைல் மோட போட்டான், மொபைல் நெட்வொர்க்கை பார்த்தீங்களா, அதை தான் ஃப்ளைட் மோடில் போட்டுட்டான். ஃப்ளைட் நெட்வொர்க்கை மொபைல் யூஸ் பண்ணலலையா, பண்ணவில்லையா, அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுலேருந்து அடுத்த அடுத்த எத்தனை நாளுகள்லாம் அந்த சுவிட்ச் ஆஃப் ஃப்ளைட் மோட்லேயே இருந்துச்சு, மொபைல் நெட்வொர்க் கனெக்ட் பண்ணியிருந்தா என்பது இந்த ஒய்ஃபை டேட்டா கனெக்ட் பண்ணியிருந்தா நம்ம பார்த்தோம்னாக்க தெரிந்துவிடும். ஏன்னா காலெலாம் ட்ரேஸ் பண்ணுவாங்க, கால் பண்ணி விசாரிப்பாங்க, கண்டுபிடிப்பாங்க, லொக்கேஷன் பார்ப்பாங்க என்பதற்காக ஃப்ளைட் மோடில் போட்டு விட்டு சிம்மு கூட வெளியே எடுத்தலாம் தெரியாது. சிம்மு கூட வெளியே எடுத்துட்டா கூட நம்ம ஒய்ஃபைல யூஸ் பண்ணிக்கிடலாம் மொபைலை. அப்போ மொபைலை யூஸ் பண்ணி அதன் மூலியமாக வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் எதை வேணாலும் பார்க்கலாம். அதன் மூலமாக இவன் பேசியிருக்கான்னு தற்போது வீடியோ கால் மூலம் அம்பலமாகிறது. இது ஐயா வரதராஜன் அவர்கள் ஐபிஎஸ், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட ஒரு காணொலியில் பேச முடிந்திருக்கிறார்கள். அது ஆதாரப்பூர்வமாக அந்த ஒரு சேனலில் கூட நான் பார்க்க முடிந்தது. கால் போனால் போகிறது, அதை நானும் முயற்சி செய்து பார்த்தேன். உங்கள் மொபைல் கூட எடுத்துக்கொள்ளுங்கள், ஃப்ளைட் மோட ஆஃப் பண்ணுங்கள், ஒய்ஃபை ஆன் பண்ணி கொள்ளுங்கள், இப்போ அருகில் உள்ள மொபைலுக்கு தொடர்பு கொண்டு பாருங்கள், போகும் கால் வரும், கால் வரும். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் சரியான விசாரணை நடைபெறவில்லை. அந்த நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் யாரை காப்பாற்றுகிறார்கள். இது கூடிய விரைவில் ஐயா எடப்பாடி அவர்கள் எதிர்த்து சொல்ல சொல்கிறார், இந்த ஆட்சி நீங்கள் மூடி மறைக்கப்பட்டாலும் நமது ஆட்சி வந்த பிறகு மறு விசாரணை நடக்கப்படும், இது கொண்டு சரியான தண்டனை தப்பிக்க முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். கண்டிப்பாக ஐயா எடப்பாடி ஆட்சிக்கு வந்தாலும் இப்போது வராவிட்டாலும் அதுக்கெல்லாம் கேள்விக்குரியல்ல. இப்போ நடைபெற்ற 5 மாதத்துக்கு நடைபெற்ற நீதி கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இப்போ ஒரு சந்தேகங்களுக்கு இந்த நீதிபதி அவர்களும் கிடைத்த ஆதாரங்கள் இது குற்றச்சாட்டுகளை மறு விசாரணை மறுபடியும் இந்த அண்ணாமலை அவர்கள் விட்டு அளிக்கிறபடி இன்னும் தரவாக இந்த பிளேட்டு மூலம் செல்லப்படும் என்பது கால் போனாலும் பேச முடியும் பிறரிடம் என்பதை மறுபடியும் நீங்கள் எத்தனையோ வழக்குகளை வந்து பல ஆண்டு கணக்களாக ஒரு நீதி கொடுத்து தண்டனை கொடுத்தெல்லாம் ஜெயிலில் இருந்துட்டு மறுபடியும் குற்றவாளி அல்ல அப்படிங்கிறவங்களாம் விடுதலையான இருக்கிறாங்க. அதனால் 100 திருடர்கள் காப்பாற்றக்கூடாது, ஒரு நிரபராதி எத்தனை வருஷம்னாலும் தண்டிக்கப்படக்கூடாது அப்படிம்பாங்க. எத்தனை குற்றவாளினாலும் தண்டனை பெறலாம், ஆனால் ஒரு கெட்டவன் நல்லவன் வந்து அவன் தண்டனை பெறக்கூடாது, எப்படியாச்சும் விடுதலை வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த வழக்கில் நீதிபதி கிடைத்த ஆதாரங்கள் தண்டனை கொடுத்துக்கிறார்கள். ஆனால் இதை பூரா மறுபடியும் ஆராய்வு செய்து அந்த யார் அந்த சார் என்பதை மட்டும் அதிகாரிகள் யாரெல்லாம் தொடர்பு கொண்டிருக்கோ, இந்த பெண்ணை துன்புறுத்தி அந்த பெண்ணை யாராலும் அனுப்பினான், அவர் யாரை பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதை முழுமையாக ஆராய்ந்திருந்து இவர்களுக்கு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே மக்கள் கருத்தாக இருக்கிறது. இப்போது எழுந்திருக்கிறது யார் சார் என்பதை கேட்டால் நீதி அமைப்பு சொல்கிறீர்கள், எப்படி நீதி அமைப்பாக முடியும்? நீங்கள் நீதி உங்களுக்கு கிடைத்த ஆதரவு வச்சு நீங்கள் நீதிபதி கொடுத்திருக்கிறீர்கள். நாங்கள் இந்த நீதிபதியில் உங்களுக்கு கொடுத்த தகவல்கள் தவறாக இருக்கிறது, இது மறுபடியும் விசாரணை நடத்தி சரியான நீதிக்கு வழங்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.